பழனியில் நான் வைத்த அந்த முதல் காலடி முருகன் அருளால் என் வாழ்க்கை மாறியது. அந்த நாளை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. பழனிக்கு சென்று காலை பொழுதில் மலைமேல் ஏறினேன். என் கால்கள் முதல் முறையாக அந்த புனித நிலத்தில் காலடி வைத்தது. மனசு முழுக்க பாரமாயிருந்தது. சுமார் 15 லட்சம் ரூபாய் கடனுடன் வாழ்க்கை முழுக்க இருட்டா இருந்தது. ஆனால் அந்த ஒரு நிமிஷம், முருகன் பாதம் தொட்ட அந்த கணம் என் உள்ளத்துல ஏதோ மாற ஆரம்பிச்சது. மனசுக்குள் வந்த ஒரு குரல் மாதிரி, பயப்படாதே, நான் உன்னோட இருக்கேன்னு முருகன் சொல்லுற மாதிரி தோணிச்சு. அப்போ இருந்த அந்த பிரச்சனைகள், அந்த கடன், அந்த துக்கம் எல்லாமே மெதுவா மெதுவா தீர ஆரம்பிச்சது. நான் எதையும் திட்டமிட்டு செய்யல. ஆனா முருகனோட அருள்தான் எனக்கு வழிகாட்டினது. இன்று அந்த 15 லட்சம் கடனிலிருந்து நான் முழுமையாக விடுதலை அடைஞ்சிருக்கேன். இது யாரோட கதையல்ல. இது என் வாழ்க்கையில நடந்த உண்மை அதிசயம். பழனியில் நான் வைத்த அந்த முதல் காலடி என் வாழ்க்கையை முழுக்க மாற்றிவிட்டது. இன்று நான் சொல்ல வருவது ஒரே ஒரு வார்த்தைதான்: சரவணபவா.